கொழும்பு ராயல் கல்லூரிக்கும் கல்கிசை பரித்தோமாவின் கல்லூரிக்கும் இடையிலான நூற்று முப்பத்து எட்டாவது நீல வர்ணங்களின் சமர் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடி வரும் கல்கிசை பரித்தோமாவின் கல்லூரி இன்றைய இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தது.
கொழும்பு எஸ் எஸ் மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்பெடுத்தாடிய கொழும்பு ராயல் கல்லூரி சகல விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. முப்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் இன்றைய இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்த கல்கிசை தோமஸ் கல்லூரி அணியின் ரவீந்து கொடித்துவக்கு அபாரமான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தி தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை பெற்றார். துலிப் குணரத்ன முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்.